ॐ अरुणाचलेश्वराय नमः।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. June மாதம் காஞ்சிபுரம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 வீடியோ அது சம்மந்தமாக போட்டிருந்தேன். காமாட்சி அம்மன் கோயில் பார்த்தாச்சு, ஏகாம்பரேஸ்வரர் கோயில், அப்புறம் குமரக்கோட்டம் முருகன் கோயிலான குமரக்கோட்டம், இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னும் 2-3 கோயில்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் போட நேரம் இல்லை, வேறு வேறு வீடியோஸ் நிறையா வந்ததுனால அதை பற்றின ரொம்ப வீடியோஸ்லாம் போட முடியல. அப்புறம் நான் போயிட்டு வந்த கோயில் ஒரு முக்கியமான சில கோயில்கள் பற்றி அது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் இதை போடுறேன். இந்த வாரம் இப்போ பார்க்க போகிறது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, பூலோக கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுற காஞ்சி கைலாசநாதர் கோயிலுங்க. காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற மிக மிக முக்கியமான சிவாலயங்கள்ல இதுவும் ஒன்று. கலைநயமிக்க கைலாசநாதர் கோயில் கிபி 7ஆம் நூற்றாண்டுல ராஜசிம்ம பல்லவன் அப்படிங்கிற மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் மகேந்திர பல்லவன், அவருடைய மகன் நரசிம்ம பல்லவன் காலத்துல தான் இது முழுமை பெற்றதுங்க. அது காஞ்சிபுரத்தில் உள்ள மிக மிக முக்கியமான கோயிலாக இது கருதப்படுது. இந்த தலத்தை வந்து அந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜசிம்ம பல்லேஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த காலத்தில் அப்படிதான் அந்த ஊரை அழைச்சிருக்காங்க. பல்லவர் காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சிங்கமுக தூண்களும் சோமாஸ்கந்த மூர்த்தியும் இந்த கோயிலையும் எல்லா கோயிலையும் இருக்கும். மேக்சிமம் எல்லா பல்லவர் கோயிலையும் பார்த்தீங்கன்னா என்ன, பல்லவர்களோட சிம்பிள் வந்து சிங்கம். பல்லவர்களுடைய கொடியில பார்த்தீங்கன்னா சிங்க முகம் தான் இருக்கும். அதனால சிங்க முகத்தோட தூண்கள் வந்து எல்லா கோயிலையும் அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோயிலையும் அமைச்சிருக்காங்க. அது மாதிரி சோமாஸ்கந்தரோட சிற்ப வடிவம் வந்து நிறைய கோயிலில் பார்க்கலாம். தனியாக சிற்பங்களாகவும் இருக்கும், இல்லைன்னா குடைவரை கோயிலாகவும் அந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. எல்லாத்துலேயுமே சோமாஸ்கந்தரோட உருவத்தை நீங்கள் எல்லா கோயிலையும் மேக்சிமம் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கோயிலையும் அந்த சிங்கமுக தூண்களும் இருக்கு, சோமாஸ்கந்த மூர்த்தியும் அந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலில் என்ன ஒரு மிக மிக சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து கருங்கல்லால கட்டப்படலைங்க. அந்த காலத்துல கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கருங்கல்ல கட்டியிருப்பாங்க, இல்லைன்னா செங்கல்ல கட்டியிருப்பாங்க. ஆரம்ப காலத்துல செங்கல்ல கட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செங்கல் இதெல்லாம் காலி பண்ணிட்டு அதுக்கு ஒரு செங்கல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் போயிடும், இது காலங்காலமா இது நிலைச்சு நிற்காது அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கருங்கல்ல கட்ட ஆரம்பிச்சாங்க. இது வந்து சோழர்கள் காலத்துல தான் இது அதிகமாக கட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடியே பல்லவர்கள் காலத்துல இதற்கான பணிகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா பல்லவர்கள் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மாமல்லபுரம், இந்த பக்கம் காஞ்சிபுரம், சென்னை, இந்த மாதிரி ஏரியாவில் இருந்ததுனால அங்கே வந்து பாறைகள் அதிகம். அதனால அவங்க தான் முத முதல்ல இந்த கருங்கல் தூண்களை, கருங்கல்லான கோயில்களை கட்ட ஆரம்பிச்சாங்க. குடைவரை கோயில்கள், ஒரே கல்லாலான சிற்பங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்துல தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த மாதிரி கருங்கல்லாலே கட்டிட்டு இருக்கும்பொழுது மகேந்திர பல்லவன் தான் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல், அதாவது செங்கல் இல்லாமல், கருங்கல் இல்லாம, மர வேலைகள்லாம் இல்லாம, இதெல்லாம் இல்லாம தனியா ஒரு ஸ்பெஷலா ஒரு கோயில் கட்டணும், அந்த மாதிரி ஒரு கோயில் அமைக்க முடியும், வருங்காலத்துல வந்து நம்மளோட பேரை வந்து வரலாறு முழுக்க நிலைச்சு நிக்க வைக்கணும் அப்படிங்கிற யோசனை பண்ணி கட்ட ஆரம்பிச்சதாங்க இந்த மணலாலான சிற்ப கோயில். இது ராஜசிம்மன் காலத்துல கட்ட ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா கீழே அஸ்திவாரம் பூரா கிரானைட் தான் போட்டிருக்காங்க, எதுவுமே கட்டல, கீழே ஃபுல்லா கிரானைட் தான். நல்ல அருமையான இதை போட்டு நல்லா ஸ்ட்ராங்கா எவ்வளவு பல உயரமான கோயில்கள் கட்டினா கூட தாங்கக்கூடிய அளவுக்கு அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மகேந்திர பல்லவன் அந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்ச பிறகு இது பிண்டி அப்படிங்கிற ஒரு மணலை வச்சு கட்ட ஆரம்பிச்ச கோயிலுங்க. அது சாதாரண ஆத்து மணல் இல்லாம, சாதாரண அந்த ஏரியில் உள்ள மணல்கள்லாம் இல்லாம, இந்த மணலுக்கு பேரு பிண்டின்னு சொல்றாங்க. அந்த மணலை வந்து ஒரு அதையே ஒரு சிற்பம் செய்யக்கூடிய ஒரு கல்லு மாதிரி அமைச்சு பிண்டிங் அப்படிங்கிற மணலை அந்த சிற்பம் மாதிரி உருவாக்குறதுக்கு என்ன விதமான தொழில்நுட்பம் செஞ்சாங்கங்கிறது தெரியல. ஆனா இந்த சிற்பங்கள் இந்த கோயில் கட்டுறதுக்கு தேவைப்பட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிண்டிங்கிற மணல் தான். இதை வச்சுதான் இந்த கோயிலே கட்டியிருக்காங்க. இந்த கோயில் இல்லாம இந்த கோயிலை சுத்தி அவ்வளவு சிவாலயங்கள் இருக்கு, அதை சுத்தி அவ்வளவு சிற்பங்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் இருக்குங்க. இந்த கோயில்ல ஒரு இடத்துல கூட பிளைனான செவுரு இருக்குன்னு சொல்லவே முடியாத அளவுக்கு எல்லா இடத்துலயும் சிற்பங்கள் தான். நீங்க பார்க்கவே முடியாது. பிளைன் செவுரு இருக்கு, 10 வீட்டுக்கு ஃபுல்லா காம்பவுண்ட் செவுரு இருக்குன்னு சொல்லவே முடியாது. ரெண்டு பக்கம் சுற்றுச்சுவர் முழுக்க ஃபுல்லா சிவாலயங்கள், ஏகப்பட்ட ஆலயங்கள். இந்த பக்கமும் வரிசையா கோபுரம் கோபுரமா சின்ன சின்ன கோபுரமா நிறைய ஆலயங்கள். அந்த மாதிரி அந்த சைடும் ரெண்டு சைடும் அது மாதிரி அமைச்சிருக்காங்க. தென் திசை கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கோயிலுக்கு முன்னாடி நந்தி தேவர் பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள சிற்பங்கள்ல கோயிலோட ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கிற சிற்பங்கள் முழுக்க சம்ஹாரமூர்த்தி சிற்பங்களாவே இருக்கும், அதே மாதிரி அமைச்சிருக்காங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா அனுக்கிரக மூர்த்தி சிற்பங்களா அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணு செஞ்சிருக்காங்க. ஒரு சைடு பூரா சம்ஹார மூர்த்திகள், ஒரு சைடு பூரா அனுக்கிரக மூர்த்திகள். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்பொழுது. நார்மலா சாமி பார்க்க போகும்பொழுது போவோம், நிறைய சிற்பங்களா இருக்கும், பார்த்துட்டு வெளியில வந்துருவோம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போனோம்னா நமக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளவு அழகான சிற்பங்களை செஞ்சு வச்சிருக்காங்க. உள்ள உள்ள சிவலிங்கத்தை பாத்தீங்கன்னா 16 பட்டைகளை கொண்ட சோடசலிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் வந்து கிரானைட் கருங்களால செஞ்சிருக்காங்க அந்த சிவலிங்கத்தை. அதுல வந்து 16 பட்டைகள், அது சுத்தி பார்த்தோம்னா 16 பட்டைகள் இருக்கு அந்த சிவலிங்கத்துக்கு. ரொம்ப ரொம்ப அழகா நல்லா பிரம்மாண்டமா காட்சி அளிக்குது அந்த சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா பின்புற சுவத்துல வழக்கம் போல சோமாஸ்கந்தரோட சிற்பம் வந்து புடைப்பு சிற்பமா அமைச்சிருக்காங்க. கருங்கல்லுல இந்த சோமாஸ்கந்தரோட சிற்பம் மட்டும் புடைப்பு சிற்பமா இருக்கும். அதுக்கு பின்பக்கமா கருங்கல்லாம் வெட்டி எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி கருங்கல்லையே ஃப்ரண்ட்ல மட்டும் தனியா ஒட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும் அந்த சோமாஸ்கந்தர். அவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க அந்த இடத்துல. இந்த கோயில் சுற்றுச்சுவர் முழுக்க பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 58 சிற்ப கோயில் இருக்குங்க. அது இந்த பக்கம் 29, அந்த பக்கம் 29 சிற்ப கோயில்கள் நிறைய அந்த இடத்துல வச்சிருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் கோயிலாவே இருக்குங்க. சுற்றுச்சுவரே இருக்காது. அதாவது சைட்ல வந்து மதில் சுவராகவே இருக்காது. மதில் சுவர் முழுக்கவே கோயிலாவே இருக்கும். ஒண்ணு ஒண்ணுக்கும் தனித்தனியா ஒரு ஒரு கோபுரம் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா தனித்தனியா ஒரு சின்ன சின்ன கோயில், அதுக்கு மேல ஒரு விமானம், அது மாதிரி ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு விமானம் ரொம்ப ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி எங்கேயுமே நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த கோயில்ல இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாத புனர்ஜனனி அப்படின்னு ஒரு இடம் அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த கைலாசநாதர் குடியிருக்காரு பாருங்க, அந்த இடத்த சுத்தி சின்ன கருவறை, அந்த கருவறை சுத்தி சுத்தி வர்றதுக்கு சிறு பிரகாரம் ஒண்ணு அமைச்சிருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம வெளி பிரகாரம், உள் பிரகாரம், அப்புறம் கருவறை சுத்தி வர்றதுக்கு ஒரு சின்ன பிரகாரம், அந்த மாதிரி நிறைய பிரகாரங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த கருவறை சுத்தி வர்ற சின்ன பிரகாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கோயில் குருக்கள் நின்றுட்டு இருப்பாரு. அந்த கோயில் குருக்கள் பக்கத்துல பாத்தீங்கன்னா சின்ன சந்தாட்டம் உள்ள போகும். அது வழியா தான் நீங்க போகணும். அது வழியா போனோம்னா நிறைய ஒரு மேடை மாதிரி இருக்கும். அந்த மேடையில ஏறி உள் பக்கம் இறங்கணும்.
அதாவது அந்த பிரகாரத்துக்கு உள்பக்கம் போறதுக்கும் வெளிப்பக்கம் வர்றதுக்கும் குறுகலான வழி தான் வச்சிருக்காங்க. பட் அந்த தாண்டி போயிட்டோம்னா அந்த கோயிலை சுத்தி அந்த பிரகாரத்தை சுத்தி வர்றதுக்கு நடந்து போகலாம். ரொம்ப குறுகலான அமைப்பு, ஒரு 1.5 அடி அகலம் தான் இருக்கும். அது வழியா நீங்க நடந்து வரலாம். சுத்தி மேல காத்து வரதுக்கு வழி வச்சிருக்காங்க. பட் அது வழியா நடந்து நீங்க வந்து திரும்ப வெளியில வரதுக்கு அந்த மாதிரி குறுகலான வழி தான் வெளியில வரலாம். குறுகலான வழினா நீங்க அப்படியே ஒளிஞ்சு லேசா வளைஞ்சு கழிஞ்சு வர முடியாதுங்க. அது வந்து ஒரு 2க்கு 2 ஓட்ட மாதிரி இருக்கும். அது வழியா நம்ம உள்ள பூந்து அந்த பக்கம் குதிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கும். அது நார்மலா நீங்க இப்படி ஏறி சின்ன குனிஞ்சு அப்படியே உள்ள போய் மண்டி போட்டு குனிஞ்சு போயிடலாம் அப்படிலாம் இருக்காது. நீங்க அதுல வந்து மண்டி போட்டும் போக முடியாது. நீங்க வந்து அது வழியா நீங்க படுத்துக்கிட்டு தவழ்ந்து தான் உள்ள போகணும். முதல்ல கையை தலையெல்லாம் உள்ள விட்டுட்டு அந்த பக்கம் போய் அந்த பக்கம் வந்து கீழே குனிஞ்சு கையை கீழே ஊனி தான் நீங்க இறங்கணும். அந்த மாதிரி தான் இறங்க முடியும். அதே மாதிரி அது பிரகாரம் சுத்தி வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா எல் ஷேப்ல இருக்குங்க, டா ஷேப்ல இருக்கும். அது வழியா நீங்க படுத்துக்கிட்டு மண்டி போட்டு தவழ்ந்து தவழ்ந்து வந்து திரும்பி வெளியில வரணும். அந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்கு. இது வந்து புனர்ஜென்மம்னு சொல்றாங்க. இந்த கருவறையை சுத்தி இந்த மாதிரி ஒளி சின்ன சந்து வழியா உள்ள போயிட்டு மறுபடியும் அந்த சந்து வழியா வெளியில வந்தோம்னா நமக்கு மறுஜென்மம் கிடையாது, முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் உடல் பருமனா இருக்கவங்க கூட இது முடிஞ்ச வரைக்கும் இது மொழியா ட்ரை பண்ணி வெளில வரதுக்கு முயற்சி பண்றாங்க. நானும் அந்த மாதிரி போயிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு அந்த கோவில். அதுல சப்போஸ் முடியாம போச்சுன்னு வச்சுக்கோங்க, போகும்போது நீங்க வர வழி கிடையாது, ஒரே ஒரு வழி தான் இருக்கு. நீங்க மேலே ஏறி தான் இறங்கி ஆகணும். திரும்ப வரும்போது அந்த எல் ஷேப்ல இருக்கு, அது வழியா உங்களால வர முடியல, உள்ள போய் மாட்டிக்கிட்டே திரும்ப முடியல அப்படின்னா அதுக்கு மேலே ஏறி வர்றதுக்கு படி மாதிரி வச்சிருக்காங்க. உங்களால முடியாது, பயமா இருக்கு அப்படின்னா நீங்க மேலே ஏறியும் வரலாம். அந்த மாதிரி வழி இருக்கு. ஆனா இந்த மாதிரி நீங்க உள்ள பூந்து திரும்பி வந்தோம்னா மறுபிறவி கிடையாதுங்கிறது தான் ஐதீகங்க. அதனால தாராளமா முயற்சி செய்யலாம். நான் ரொம்ப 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 உடல் பருமனா இருக்கவங்க தான் போக முடியாது தவிர நார்மலா இருக்கவங்க எல்லாருமே சாதாரணமா உள்ள போய் வரலாம். நீங்க உள்ள போகும்போது நமக்கு த்ரில்லிங்கா இருக்கும், ஐயோ இப்படி எப்படி வெளில வர முடியும்னு பயமா இருக்கும். ஆனா அது மாதிரி பயப்படாம லேசா மண்டி போட்டுக்கிட்டு லேசா மண்டி போட்டு தவழ்ந்து கீழே குப்புற படுக்கணுங்க. படுத்து கையால ஊனி ஊனி நான் தவழ்ந்து வெளில வந்தோம்னா அழகா வெளியில வந்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க அந்த கைலாசநாதருடைய புனர்ஜென்ம இடம். இந்த மாதிரி வேற எங்கேயுமே இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. வேற எங்கேயும் நான் கேள்விப்பட்டதும் இல்லை.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த கோயில் வந்து இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. அதனால் வந்து எந்த விதமான புனரமைப்பு வேலைகள்லாம் இந்த கோயிலில் செய்ய முடியாது. கும்பாபிஷேகம், பெயிண்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி வேறு எந்த வேலையுமே இந்த கோயிலில் செய்ய முடியாது. அதனால் அந்த அப்படியே இந்த கோயிலோட கலைநயம் மாறாமல், பழமை மாறாமல் அப்படியே அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. தொல்பொருள் துறை ஆராய்ச்சி துறையில் இருக்கிறதுனால இந்த கோயிலை சுற்றி நிறைய லான்கள்லாம் அழகாக வச்சுருக்காங்க. புல்தரையெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலேருந்து மேற்கு திசையில், அதாவது நம்ம சென்னையிலேருந்து போகும்பொழுது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகாமலேயே அதுக்கு முன்னாடியே கச்சபேஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு முன்னாடியே ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள போனோம்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கைலாசநாதர் கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் தினம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், அது மாதிரி சாயங்காலம் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்துருக்குங்க.
இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள சிவாலயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் இந்த கைலாசநாதர் கோவில். இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது, அதனால உருவாக்கப்பட்ட கோயில், அந்த மாதிரிலாம் அந்த கோயிலுக்கு வரலாறு இல்லைனாலும் இந்த கோயிலில் உள்ள சிற்பங்களையும் அந்த கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கிற வழி வழியா உள்ள பூந்து வர்றதையும் பார்க்கறதுக்காகவே இந்த கோயிலுக்கு நம்ம போகணுங்க. வெறும் மணலாலே கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் இது. நார்மலா பாத்தீங்கன்னா பல்லவர்கள் வந்து மிகப்பெரிய கோயில்லாம் கட்டியிருக்காங்க. மாமல்லபுரத்தில் பார்த்தோம்னா அவங்க கட்டாத இதே சொல்ல முடியாது, அவ்வளவு அற்புதமான கோயில்லாம் கட்டியிருக்காங்க. ஒரே கல்லாலான தேர்கள்லாம் கட்டியிருக்காங்க. ஐந்து ரத கோயில்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கு. பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட கோயில்கள் வந்து ஏகப்பட்டது இருக்கு. ரொம்ப ரொம்ப எல்லாமே கலைநயம் மிக்க கோயிலா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புத படைப்பு தான் இந்த கைலாசநாதர் கோவில். 3 தலைமுறையா கட்டப்பட்ட கோவில். கிபி 700ஆம் நூற்றாண்டுல ராஜசிம்மனால் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அவர் பின்பற்றி வந்த மகேந்திர பல்லவனால செய்ய ஆரம்பிச்சு, அவரோட மகன் நரசிம்ம பல்லவனால முடிக்கப்பட்டதுங்க. அது மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்படுற நரசிம்ம பல்லவன் தான் இந்த கோயிலை கடைசியில முடிச்சு வச்சாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். காஞ்சிபுரம் போகும்போது அனைவரும் பார்த்து ரசிக்க வேண்டிய இந்த கைலாசநாதர் கோயிலை வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. மறுபடியும் இது மாதிரி இன்னொரு காஞ்சிபுரம் அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.